குறள் இருபத்து இரண்டு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் டற்று. என் பிள்ளைகளே, துறந்தார் பெருமையை அளந்து சொல்ல நினைத்தால் உலகில் பற்றினால் மூழ்கும் பலர் உயிரோடு நடந்தாலும் உள்ளத்தில் இறந்தாரென எண்ணத்தக்கர். துறவு என்பது உடை நீக்கல் அல்ல, ஆசை நீக்கல். மனம் வெறுமாவதல்ல, உண்மை நிறைவு ஆவதும். மழைக்கடலில் நிலை நிற்கும் விளக்கத்தூண் போல் துறந்தவன் ஒளி கப்பல்கள் பல வழி தவறாமல் காப்பது. கதிரவன் எழுந்தவுடன் பனித்துளி மறைவது போல் பேராசை புகழும் அவனருகில் ஆவியாகும். ஆழ்குளம் அமைதியில் தாமரை மலர்வது போல் அவன் உளத்தில் கருணை மலரும். அதன் மணம் உலகைத் தழுவும். அவனின் பார்வை நெஞ்சின் உண்மை துருப்பால் தேய்க்கப்பட்ட கண்ணாடி. உலகம் அச்சாட்டில் தெளிவாகத் தெரியும். பொன்னை தகனையில் சோதித்தால் மலம் உருகும். மனதை உண்மையின் நெருப்பில் சோதித்தால் பற்று உருகும். குலமும் செல்வமும் புகழும் மாறும் நிழல்கள். துறவனின் நெறி மட்டும் மாறாத நெடுநதி காலத்தைக் கடந்தும் ஓடும். அவன் வெற்றி பிடித்ததை பெரிதாக்குவதில் அல்ல, விட்டதை புரிந்தறிவதில் உள்ளது. நான் கூறுவது பற்றை விடுவது துறவு. துறந்த மனமே உண்மையில் வாழ்வது. இதுவே நான் கூறும் இருபத்து இரண்டாம் குறள்.